வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்கய்யா, கவர்மெண்ட் ஸ்டாஃப், கவர்மெண்ட் அதிகாரி, அவங்க எல்லாமே அவங்க சாதத்தை நான் வந்து ஏகப்பட்ட சாதகம் என்கிட்ட இருக்கு. அவங்க கேட்பாங்க, ஐயா எனக்கு இடமாட்டம் எப்போங்கய்யா, எனக்கு பதவி உயர்வு எப்போங்கய்யா, ஐயா எனக்கு டியூட்டி போட்டதுலேயே வெளியூர்லேருந்தே டியூட்டி நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க ஐயா. பார்த்தீங்கன்னா இப்போ கரூர்லேருந்து 100 கிலோமீட்டர் போய் பார்த்துட்டு இருக்கிறேன் ஐயா. தஞ்சாவூர் பக்கம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இல்லை என்னால் முடியல, இருக்க முடியல, எனக்கு சொந்த ஊருக்கே வர வாய்ப்பு இருக்குதாங்க ஐயா அப்படின்லாம் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. அவங்க சாதகத்தை கொடுத்து இதை பாருங்கள். எனக்கு அவங்க வந்து ஒரே கேள்வி தாங்க, எனக்கு இடமாட்டம் வேணும், நான் சொந்த ஊருக்கு வரலாமா, இல்லை அங்கேயே இடமாட்டம் பண்ணால் பதவி உயர்வு இல்லைன்னா சேலரி எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. அதில் வந்து அவங்க சாதகத்தில் பார்க்கலாம். இப்போ வந்து எப்படின்னா 6ஆம் இடங்கிறது தான் வேலை, அடிமை தொழில். அப்படி கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் 6ஆம் இடம் அடிமை தொழில் தான். 6 10 இன்வால்வ் ஆகுதா, லக்னாதிபதி 6க்கு போயிருக்கா, லக்னாதிபதி 3க்கு போயிருக்கா, லக்னாதிபதி 11ஆம் இடத்துல எங்கே இருக்கிறாருன்னு மெயினாக பார்க்கணும். அப்போ லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி இடமாட்டம் வரும். இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். 6 குடையின் திசை ஓடுதா, 10 குடையின் திசை ஓடுதா, கண்டிப்பாக அவங்களுக்கு இடமாட்டம் வரும், பதவி உயர்வு வரும், சேலரி அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு நான் நிறைய அப்போ சாதகம் பார்த்துக்கிறேங்க. 6ஆம் இடம் 6 குடையின் திசையை ஓடினாலோ 10 குடையின் திசை ஓடினாலோ இடமாட்டம் அவங்களுக்கு வரும். அப்போ நான் அவங்க கேள்வி கேட்பாங்க, அவங்க சாதத்தை கொடுத்து, ஐயா எனக்கு உள்ளூரில் லோக்கலில் உள்ளூர்லேயே வந்து எனக்கு இடமாட்டம் வருமா அப்படின்னா அவங்க யார் தெரியுங்களா, ஆசிரியர் வேலை, ஆசிரியர் ஒர்க் பண்ணுறாங்க, ஆசிரியராக இருக்கிறாங்க, ஆசிரியர் தலைமை ஆசிரியர் இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கேள்வி கேட்குறாங்க. என்ன வந்து ஃபஸ்ட்டு அதாவது எப்படின்னா ஒரு நபரை வந்து எனக்கு எல்லாமே இப்போ ஏகப்பட்ட பேர் சாதகம் பார்க்குறாங்க, அதை நம்ம குறிப்பிட சொல்ல முடியாது யாருன்னு, அது வந்து அது நாளைக்கு ஒரு கேள்வியாக வந்து நிற்கும். அதனால் வந்து எப்படின்னா கரூர் அவங்க அப்போ அவங்களுக்கு வந்து தஞ்சாவூர் பக்கம் டியூட்டி மாற்றி போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னதே சாதகத்தில் நான் தான், வேலை கிடைக்கும்னு சொன்னதே நான் சாதகத்தில் நான் தான் சொன்னேன். அவங்க ஹஸ்பண்டு டீச்சராக இருக்கார். அப்புறம் அவங்களுக்கு டியூட்டி போட்டாங்க, தஞ்சாவூர் பக்கம் தான் போட்டாங்க. ஆனால் குழந்தைங்க, பெண் குழந்தைங்க 2 இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க என்னை 2 தடவை கூப்பிட்டு கேட்டாங்க, ஐயா எனக்கு நம்ம கரூர் பக்கமே மாற்றலாம் கேட்டுருக்கிறேன், ஒன்றுமே அது அமைப்பே இல்லை, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ டியூட்டி போட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க அவங்களுக்கு மாற்றி விடுவாங்க. ரெண்டாவது வந்து எப்படின்னா, அப்போ நான் சொன்னேன் ஒன்று, இப்போ அவங்க வேலை எனக்கு இடமாட்டம் கிடைக்குமா அப்படின்னு கேள்வி வந்தால் ஒரு திசையில் வந்து அவங்க சாயின் பண்ணியிருப்பாங்க. அடுத்த திசை ஓடுதா, அடுத்த திசை என்ன, 6 குடையின் திசை ஓடுதா, 10 குடையின் திசை ஓடுதா, அப்போ இடமாட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லலாம். ஒரு திசையில் வந்து டியூட்டியில் சைன் பண்ணுறாங்கன்னா அடுத்து அந்த திசை முடிய போதா, அந்த முடிய போகிற என்ட்ரன்ஸ்லேயே வந்து அவங்களுக்கு இடமாட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே அந்த அந்த என்ட்ரன்ஸில் வரும். இல்லை அதே நேரத்துக்கு வந்து அடுத்த திசை மாறின உடனே அவங்களுக்கு இடமாட்டம் உறுதியாக நம்ம சொல்லலாம். உங்களுக்கு இந்த இவ்வளோ டயத்தில் இந்த தேதியில் இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இடமாட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து முயற்சி எடுங்க, முயற்சி பண்ணிட்டுருங்க. உங்களுக்கு இடமாட்டத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இடமாட்டம் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து ரெண்டு பெண் குழந்தையை விட்டுட்டு வெளியூரில் டியூட்டி பார்க்குறாங்க, அங்கேயே வந்து தங்கி சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு டியூட்டி பார்க்குறாங்க. அவங்க வந்து குழந்தைகளையும் பார்க்க முடியலையேவா, அவங்க ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டுருக்காரு. அப்படிங்கும்போது அவங்க அந்த ஒரு மன சஞ்சலத்தில் அவங்க கேட்குறாங்க. வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்பி நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு அவங்க ஃபோன் மூலியமாக தான் அந்த சாதகம் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டால் அந்த ஃபோன் மூலியமாக கேட்குறேன், அவங்களால வர முடியாது. காலையில் எழுந்திரிச்சு அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு வேலைக்கு டியூட்டி போகணும், அப்புறம் வரணும். அந்த லீவு டயத்தில் தான் இங்கே வந்து பசங்க பிள்ளைகளை வந்து பார்த்துட்டு போகணும். ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க கூட வச்சுட்டு மறுநாள் அவங்கள விட்டுட்டு போய் டியூட்டிக்கு போகணும். இந்த கண்டிஷனில் அவங்க இருக்குது. அதனால தான் வந்து அவங்க கேட்குறது வந்து எனக்கு இடமாட்டம் இருக்குமா, நான் பிள்ளைங்களோட போய் நான் இருக்க முடியுமா, ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. பாருங்கள், வேலை கிடைக்கிறதே எவ்வளோ கஷ்டம். ஆனால் வேலை டியூட்டி எங்கேயோ போட்டுறாங்க. அந்த டியூட்டி வந்து அங்கே தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. பதவி உயர்வு நான் சொன்னேன், நான் மாதிரி இந்த திசைக்கு அடுத்து இந்த திசை முடிய போகிற நேரத்தில் உங்களுக்கு இடமாட்டம் கிடைக்கும், பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பாருங்கள், இப்போ எல்லா அதிகாரிகளும் சரி, எல்லா அதிகாரிகளும் கவர்மெண்ட் அதிகாரி எல்லா அதிகாரிகளும் வந்து இடமாட்டம் பதவி உயர்வு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து கேள்வி அவங்க முன் வைப்பாங்க. ஒரு சாதகத்தில் முன் வைக்கிறது அந்த மாதிரி தான் வரும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு திசை ஓடுதா, அடுத்த திசை ஓடிட்டு இருக்கும்போது அடுத்து முடிய போதா, அது எத்தனை வருஷம் கொள்ளளவு மீதி திசை இருக்குன்னு பார்க்கணும். அடுத்த திசையில் கண்டிப்பாக மாறும். இல்லை இந்த திசையில் புத்தி என்ன வருது, புத்தி அதிகம், அதாவது எப்படின்னா இப்போ சுக்கிர புத்தி தான் புத்தி அதிகமாக இருக்கும், சனி புத்தி அதிகம், சனி திசை புத்தி அதிகமாக வரும். அந்த மாதிரி புத்தியில் பாருங்கள் இடமாட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் விளக்க சொல்லுவோம். அது மாதிரி வந்து இடமாட்டம், பதவி உயர்வு, சேலரி இதெல்லாம் வந்து கிடைக்கிறது நாங்கள் நிறைய சாதத்தில் பார்த்து தெரிஞ்சு சொல்லியிருக்கிறோம். எல்லாருமே ஓகே சொல்லியிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.